அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவில் நாம் வந்து பார்த்தோன்னா தமிழுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி நீங்கள் வந்து ரெண்டு டு மூணு வருஷம் படித்தவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே சரி, ஒரு ரிவிஷன் புக்கு வந்து கையில் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்கூல் புக் சோர்ஸ் எல்லாமே உங்கள் கையில் இருக்கும். ஓகேங்களா? அது மாற்று கிடையாது, எல்லார்ட்டையுமே இருக்கும். ஓகேங்களா? பெரும்பாலும் வந்து பார்த்தோன்னா பிகினர்ஸாக வந்து இப்போ புதுசாக படிக்க வந்தவங்க கிட்ட ஸ்கூல் புக்கு அப்படி மாதிரி இருக்காது. அப்படி இருந்தாலுமே ஒரு சில புக்கு இருக்கும், ஒரு சில புக்கு இல்லாமல் கூட இருக்கும். ஓகேங்களா? பட் ரெண்டு வருஷமா படிக்கிறவங்க, நாலு வருஷமா படிக்கிறவங்க மெஜாரிட்டி வந்து புக்ஸ் வந்து கையில் வச்சிருப்பீங்க. பட் நமக்கு வந்து சிலபஸ் வைஸ் வந்து நம்ம கவர் ஆகுற மாதிரி ஏதாவது ஒரு புக்கு உங்கள் கையில் ஒரு சோர்ஸ் இருக்கணும். அது எந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா ரிவிஷன் டைம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போ அந்த புக் அந்த மாதிரி ஏதாவது ஒரு புக் இருந்தால் ரெஃபரன்ஸ் கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய புக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஓகே, நிறைய பேர் வந்து நிறைய அகாடமி, நிறையா பதிப்பகத்துலேருந்து புத்தகம்லாம் போட்டிருக்காங்க. ஸோ என்னுடைய ப்ரிஃபரன்ஸாக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க, நான் பார்த்தது வரைக்கும் வந்து எனக்கு பிடிச்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு புக்கு ரெஃபர் பண்ண போகிறேன். உங்களுக்கும் அது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கங்க. ஆனால் கம்பல்சரி வாங்கிக்கங்க. எதுக்காக சொல்கிறேன்னா பின்னாடி ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. பர்சனலாக எனக்கு வந்து பிடிச்சதுனால உங்களுக்கு நான் சஜஷன் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் போய் என்ன பண்ணிக்கலாம், அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. என்ன புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எம் தமிழ், அதாவது சந்தோஷ் மணி, சந்தோஷ் மணி அகாடமியில் வந்து பார்த்தோன்னா அந்த அகாடமியில் நம்ம இந்த புக்கு வந்து போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ புக்கு நீங்கள் பார்த்துக்குங்க, இப்படி தான் இருக்கும். இப்போ ஸ்டாக் இல்லை புக்கு. நான் வந்து அவங்ககிட்ட கேட்டேன் புக்கு ஸ்டாக் இருக்கான்ட்டு. புக்கு ஸ்டாக் இல்லை, பட் இன்னைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஸ்டாக் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்களாம், இன்னைக்கு வந்து லோடு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க புக்கு வந்து வந்ததுக்கப்புறம், ஸ்டாக் வந்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ பதிவு அவங்களுடைய சேனலில் போடுவாங்க. அதை பார்த்துட்டு அவங்க சொல்கிறத கேட்டுட்டு உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். ஸ்கூல் புத்தகம் கையில் இல்லை சார் என்கிட்ட, அதாவது sixth to twelfth new book, old book, சிறப்பு தமிழ், இது ரிலேட்டடாக என் புக்கில் என்கிட்ட இல்லை. ஆனால் நான் சிலபஸ் வைஸ் புத்தகத்தில் இருக்கிறதெல்லாம் நான் கவர் பண்ணணும் அப்படின்னா இந்த புக்கு உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான புக்கு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம தமிழில் ஒரு நூறு கேள்வி கேட்குறாங்கன்னா அதில் ஒரு அறுபத்தஞ்சு கேள்வி வந்து பார்த்தோன்னா புத்தகத்தினுடைய சாயலில் தான் இருக்கும். ஸோ டைரக்டாக இல்லைனாலுமே இன்டைரக்டாக வந்து பார்த்தோன்னா புத்தகத்துடைய சாயலில் ஒரு மினிமம் அறுபது டு அறுபத்தஞ்சு கேள்வி இருக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. லாஸ்ட் குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், புத்தகத்துடைய சாயலில் ஒரு அறுபது டு அறுபத்தஞ்சு கேள்வி இருந்துச்சு. மீதி தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் நமக்கு அவுட் ஆஃப் புக்கை தாண்டி போச்சு. அந்த ஸ்கூல் புக்கில் இல்லாத கண்டென்ட்டாக பார்த்து வெளியிலேருந்து போச்சு. ஸோ அப்போ நம்ம ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம வந்து கோத்ரூ பண்ணி தான் ஆகணும். இல்லை சார் நான் ஸ்கூல் புக்கே நான் கோத்ரூ பண்ணிக்கிறனாலும் ஓகே தான். நான் எதுக்காக சொல்கிறேன்னா பின்னாடி ரிவிஷன் பண்ணும்போது டாப்பிக்காக நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லகலகர வேறுபாடா ஒரே இடத்துல படிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஸ்கூல் புத்தகத்தில் அங்கங்கங்கங்க இருக்கும், எல்லாத்தையும் தேடி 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 படிக்கிற மாதிரி இருக்கும். அது இனிஷியலாக ஓகே, பட் ரிவிஷன் டைம் ரொம்ப உங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும். நீங்கள் புத்தகம் இப்போ இல்லைனாலும் சரி, எப்பயாவது அந்த புத்தகத்தை கையில் வச்சுக்கோங்க. எப்போ உங்களால் வாங்க முடியுமோ அப்போ அந்த புத்தகத்தை கையில் வாங்கிக்கோங்க.
இதோட ரேட் என்னங்கிறது அவங்களுடைய சேனல்லே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நான் ஃபஸ்ட்டு வாங்கும்போது, ஏன்னா இனிஷியலாக வந்தப்போவே நான் வாங்கிட்டேன் இந்த புக்கு. ஓகேங்களா? சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து அப்போ போட்டிருந்தாங்க. இப்போ எப்படின்னு தெரில, ஏன்னா இப்போ அகைன் ரீஸ்டாக் போட்டிருக்காங்க. எவ்வளோ ரேட் என்னன்னு தெரில. நீங்கள் அவங்க சேனலில் சொல்லுவாங்க. நீங்கள் சந்தோஷ் மணி யூடியூப் சேனல் நீங்கள் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இதில் வரும். ஓகேங்களா? யூடியூப்பில் வரும். அந்த சேனலில் இந்த வீக்கில் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இல்லைனாலுமே அவங்களுடைய வெப்சைட் ஒன்று இருக்குது. நீங்கள் கூகுளில் போயிட்டு சந்தோஷ் மணி புக்ஸ் ஆர்டர்னு கொடுத்தீங்கனாலே அந்த வெப்சைட் வரும். அதில் நீங்கள் ஸ்டாக் இருக்கான்னு பார்த்துட்டு கூட நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை புக்கோட ரிவ்யூ நீங்கள் பார்க்கணும், அவங்களே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இல்லை ஆல்ரெடி பழைய வீடியோவில் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சந்தோஷ் மணி புக் ரிவ்யூன்னு கொடுத்தீங்கனாலே இந்த புக்கு பார்த்துக்குங்க. அவங்க ரெண்டு மூணு புக்கு போட்டிருப்பாங்க. இந்த புக்கு மெயினாக நீங்கள் வாங்கிக்கணும். புதிய சிலபஸை பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய புக்கு இது. என்னுடைய ரெஃபரன்ஸாக நான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் எப்போ உங்கள் கையில் அமௌண்ட் இருக்கோ அப்போ நீங்கள் வாங்கிக்கோங்க. சார் கம்பல்சரி இப்போ என் கையில் பா காசு இல்லை சார் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் எதுக்காக நான் சொல்கிறேன்னா பின்னாடி ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த டைம் வந்து புத்தகத்தில் நீங்கள் அங்கங்கேயும் தேடி கண்டுபிடிச்சி ரிவிஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு சிரமப்படுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா பிகினர்ஸ், பிகினர்ஸாக இருக்கிறவங்க ஸ்கூல் புத்தகமே என் கையில் இல்லை சார் அப்படிங்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த புத்தகம் வாங்கிங்க. ஏன்னா நியூ புக்கு ஓல்டு புக்கு என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் புக்கு தான் இருக்குது, ஒரு சில புக்கு இல்லை அப்படிங்கிறவங்க இந்த ஒரு புத்தகம் வாங்கிட்டீங்கன்னா ஸ்கூல் புத்தகத்தில் இருக்கிற கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெஜாரிட்டி உங்களுக்கு இதில் கவர் ஆகிடும். அப்போ நீங்கள் அந்த புத்தகத்தை தேடி அலைய தேவையில்லை. அப்போ இந்த புத்தகம் நல்லா த தெளிவாக தரவாக படித்து முடிச்சுட்டு நீங்கள் அவுட் சோர்ஸுக்கான கண்டென்ட்டை நீங்கள் தரவாக படித்து முடித்தாலே தமிழில் நல்ல ஸ்கோர் எடுக்கலாம். இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த புத்தகம் வாங்கிங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பியூர் என்னுடைய இதில் நான் சொல்கிறேன். ஓகே, எந்த ப்ரமோஷன் கிடையாது, எதுவும் கிடையாது. நான் ஜஸ்ட் அவங்கக்கிட்ட வந்து கேட்டேன். ஓகேங்களா? ஏன்னா தெரியும் தம்பி எனக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ எப்போ ஸ்டாக் வரும்னு கேட்டேன். இந்த வீக்கில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மண்டே கிட்ட வரும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க அது சம்மந்தமாக வீடியோவும் கொடுப்பாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த புத்தகம் நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். நிறைய புக்கு இருக்குது. ஓகேங்களா? மற்ற புக்கும் நல்லா தான் இருக்கும். பட் நான் இது பர்சனலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கனால எனக்கு இந்த புத்தகம் புத்தகம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஆப்டாகவும் இருந்துச்சு, உங்களுக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குன்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பதிவில் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ சந்தோஷ் மணி அகாடமி யூடியூப்பில் கொடுத்தீங்கனாலே வரும். அவங்களோட வெப்சைட்டும் நீங்கள் வந்து கூகுளில் கொடுத்தீங்கன்னா கூகுளில் இருக்கும். நிறைய புக்கு போட்டிருப்பாங்க. ஸோ மற்ற புக்கு எப்படி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. பட் இந்த புக்கு கம்பல்சரி முடிஞ்ச வரைக்கும் எப்போ வாங்க முடியுமோ வாங்கிருங்க. ஏன்னா நமக்கு மே மாதத்துக்கு மேலே இந்த புக்கோடைய கைவசம் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா ரிவிஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் வந்து சார் நான் வந்து சிலபஸ் வைஸ் வந்து நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தாங்க சார் இருக்கேன், நான் வந்து நோட்லேயே நோ நோட் பண்ணிட்டு இருக்கேன்னா பிரச்சனை கிடையாது. எல்லாமே நோட்டில் நீங்கள் நோட் பண்ணி அழகாக டாபிக் வைஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் புத்தகமாக ஒரு கையில் இருக்கணும்ல, ஏதாவது ஒரு புத்தகம் ரிவிஷனுக்குன்னு கையில் இருக்கணும்ல. உங்கள் நோட்ஸும் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதுவும் ஒரு பக்கம் கையில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த புத்தகத்தில் எடுத்து நீங்கள் படிக்கிறது அந்த லாஸ்ட் மினிட்ல ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன்னா ஸ்கூல் புத்தகம் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஸ்கூல் புக்கு மட்டும்தான். ஏன்னா இது பழைய சிலபஸ் இருக்கும்போது நான் எந்த அகாடமி புக்குமே ரெஃபர் பண்ணியிருக்க மாட்டேன். தமிழை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கு மட்டும்தான் படிக்கணும். மற்றதெல்லாம் வந்து ரிவிஷனுக்குள்ள தேவைப்படாது. ஸ்கூல் புக்கே போ எனஃப், அதுவே ரொம்ப ரொம்ப போதுமானதாக இருக்கும். ஏதாவது கொஸ்டின் பேங்க் மாதிரி இருக்குது, ஒன்லைனர் மாதிரி இருக்குன்னா மட்டும் தான் நான் ரெஃபர் பண்ணியிருப்பேன். பட் நமக்கு இப்போ சிலபஸ் வைஸ் வந்து இருக்கிறதுனால நீங்கள் வேர் டு ஸ்டடி வச்சு அங்கங்கே நீங்கள் ப படிச்சிருப்பீங்க, இல்லை நோட்ஸ் எடுத்திருப்பீங்க. ஸோ அதில் ரெண்டு ஒரு தகவல் கூட உங்களுக்கு என்ன ஆகலாம், மிஸ் ஆகலாம். எல்லாமே எழுதவும் முடியாது, எல்லாத்தையுமே வந்து எழுதவும் முடியாது, நோட்ஸாகவும் நம்ம எழுதவும் முடியாது. அப்போ தேவையானதுக்கு மட்டும் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு தேவை மற்றதுக்கு வந்து இந்த டாப்பிக்காக இருக்குது இதில் நோட் பண்ணிக்கிட்டு கூட நீங்கள் படிக்கலாம். நான் இப்போ வாங்குங்கன்னு சொல்ல, எப்போ உங்களால் வாங்க முடியுமோ வாங்கி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. நான் டூ டேஸ் முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன் வீடியோ கொடுக்குறேன்ட்டு, நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் அந்த வீடியோ பதிவு நான் பிஃபோராகவே நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ உங்களோட யூடியூப் சேனலில் அவங்க வீடியோவாக போடுவாங்க, பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அந்த புக்கை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.